திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று மூன்று, அதிகாரம் மடியின்மை. உயிரியல் ஆசிரியர் ஒருவர் மாணவர்களுக்கு செய்முறை வகுப்பு நடத்தி கொண்டிருந்தார். அப்போது அவர்களுக்கு ஒரு செய்முறையை சோதனையை செய்து காட்டினார். தவளை ஒன்றை பிடித்து ஒரு பாத்திரத்தில் இருந்த தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்தார். தண்ணீரின் வெப்பம் அதிகமானதும் தவளை சூடான நீரிலிருந்து வெளியே குதித்து தப்பிக்கவில்லை, தண்ணீருக்குள்ளேயே இருந்தது. தண்ணீரின் வெப்பம் உயர்ந்ததும் சிறிது நேரத்தில் அது இறந்துவிட்டது. உடனே ஆசிரியர் மாணவர்களிடம், எது அந்த தவளையை கொன்றது என்று கேட்டார். பெரும்பாலானோர் கொதிக்கும் நீர்தான் அந்த தவளையை கொன்றது என்று சொன்னார்கள். அப்போது ஆசிரியர், உண்மை என்னவென்றால் எப்போது தப்பித்து வெளியேற வேண்டும் என்று சரியாக முடிவெடுத்து செயல்படாத அந்த தவளையின் இயலாமைதான் அதை கொன்றது என்றார். தண்ணீரின் வெப்பம் லேசாக அதிகரிக்கும் போது அது தவளைக்கு இதமாக இருக்கும். அதனால் தண்ணீருக்குள் சுகமாக இருக்கும். வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க தவளை தன் உடலை அந்த வெப்பநிலைக்கு ஏற்ப மாற்றிக்கொண்டே வரும். தண்ணீர் கொதிநிலையை அடையும் போது வெப்பத்தை தாங்க முடியாமல் தவளை பாத்திரத்தில் இருந்து வெளியே குதிக்க முயற்சி செய்யும். ஆனால் அப்போது எவ்வளவு முயற்சி செய்தாலும் தவளையால் வெளியேற முடியாது. ஏனென்றால் தவளை தண்ணீரின் வெப்பத்துக்கு ஏற்ப தன் உடல் வெப்பநிலையை மாற்றிக்கொண்டே வந்ததால் அது தனது முழு சக்தியையும் இழந்து வலுவிழந்து போயிருக்கும். ஆகையால் சிறிது நேரத்தில் அந்த தவளை இறந்துவிட்டது என்றார். அந்த தவளையைப் போல் நாமும் சூழ்நிலைக்கு ஏற்ப சுதாரித்து செயல்படாமல் சோம்பி இருந்தால் நம் வாழ்க்கையே முற்றிலும் அழிந்துவிடும். ஆகையால் உடலில் வலிமை உள்ள போதே சுறுசுறுப்பாக உழைக்கத் தொடங்கினால் நம்மை அழிக்க எவராலும் முடியாது என்று மாணவர்களுக்கு அந்த ஆசிரியர் அறிவுரை கூறினார். தன்னையே அழிக்கும் சோம்பலை தன்னிடம் கொண்டு நடக்கும் அறிவில்லாதவன் அவருடைய பிறந்த குடி அவனுக்கு முன்பாகவே அழிந்துவிடும் என்பதை மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடி மடியும் தன்னினும் முந்து என்கிறார் நம் தேவப்புலவர் திருவள்ளுவர். சோம்பல் குடும்பத்தை அழிக்கும், உழைப்பு ஊரையே உயர்த்தும்.